தூண்டி விடுங்க <crossing cage> <maior not> <Eugene> காவெரையோட ஒட்டுமொத்த நகர் விருதுநகர் காவல்துறை இல்ல கிட்ட நான் தமிழ்நாடு தேவேந்திர மகாசபையின் தலைவராக இருக்கேன் உங்களுக்கு தெரியும் இருக்கங்குடி மாரியம்மன் ஆலயம் சம்பந்தமான நாங்கள் மனு கொடுத்து வந்திருக்கோம் இருக்கங்குடி மாரியம்மன் கோயிலில் ராமமூர்த்திங்கிற ஒரு பரம்பரை இருக்காரு அவர் பரம்பரை அரங்காவராக இருக்கிறதுனால அவரோ அவரை வந்து இந்து அருணத்திரிகால் துணை கொண்டு பல கோடி ரூபாய் ஊழல் அந்த கோயிலில் நடந்திருக்கு உங்களுக்கே தெரியும் முடி காணிக்கையிலே பல தரப்பட்ட ஊழல்கள் இப்போ முடி வந்து காணிக்க சொலுத்துறதுல நூறுரூவா கொடுத்தா தான் காணிக்கைங்கிற ஒரு பெரும் பிரச்சனை அது இல்லாமல் எங்கள் சமூகத்தை சேர்ந்த பையன் இந்த நாயத்தை தட்டி கேட்டதுக்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கான் இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே போராட்ட காலத்திற்கு போய் மனு கொடுத்ததுக்கு எல்லாம் விசாரணை பண்ணுறோம்னு இந்த நாள் வரைக்கும் கிடப்புல போட்டு அனைத்து சமூகமும் சேர்ந்த அறங்காவர் குழு அமைக்க இந்த அரசு தவறுகிறது மேலும் இதனால வந்து இரண்டு மூணு சமூகங்களுக்கு ஒரு ஜாதி கலவரம் வர ஒரு மிக பதட்டமான சூழ்நிலை இங்க இருக்குது இதை தவிர்க்கும் பொருட்டு உடனடியாக அந்த அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதுலேருந்து ஸ்கீமை கலைச்சு இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அறங்காவலர் குழு அனைத்து சமூகமும் வச்சு கொடுக்கணும் இங்கே கலர் வராமல் தடுக்க அதுவும் போலீஸ் சாத்தூர் டிஎஸ்பி இதில் மிகப்பெரிய அளவில் வந்து அரங்காவலோட கைகோர்த்துக்கிட்டு இந்த சமூகத்திற்கு எதிராக ஒன் நாட் ஒரு வழக்கை போட்டிருக்காரு வேலியே பைரம் என்ற கதையில எங்கள் சமூகத்தை சேர்ந்த இளைஞர் கொலை செய்யப்பட்டுள்ளார் ஆனால் எங்கள் சமூகத்தைச் சேர்ந்த பதினாலு பேர் மேலே ஒன் செவன் தடுப்பு நடவடிக்கைங்கிறது ஒன்று போட்டிருக்காரு அதை நாங்கள் நீதிமன்றத்தில் சேர்ந்தப்போ நீதிமன்றம் கடுமையாக போலீஸை கண்டிச்சிருக்கு இது எல்லாத்தையும் வலியுறுத்தி நாங்கள் கிட்ட கொடுக்குறோம் இது இந்துக்கும் நீதி கிடைக்காத பட்சத்தில் தேதி அறிவித்து நாங்கள் இருக்கங்குடி மாரியம்மன் ஆலயத்தில் முற்றுகை போராட்டம் நடத்தி எங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் ஆலயம்

இந்து சமய அலுவலகத்துறை அந்த விசாரணை அறிக்கைய அவங்களோட அதிகாரிகளுக்கு சமர்ப்பிக்கல வழக்குல உள்ளவரை எப்படி கோயில்கள் அனுமதிக்கிறாங்க வழக்குல இருக்கிறவரை எப்படி கோயில்ல அனுமதிக்கிறாங்கிறத இந்த ஜனநாயகத்தையும் இந்த மக்களையும் பாதுகாக்கிற ஊடகத்துறையை சேர்ந்த நீங்க தான் இந்து சமய துறையும் அவருக்கு துணை போற இந்த காவல்துறையும் வருவாய்த்துறை ஒரு வழக்கு விசாரணையில் சாதாரணமாக அரசு ஊழியர் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்து ஒரு சிறையில் இருந்தாலே அவரை சஸ்பெண்ட் பண்ணி வந்து பணி நினைக்க பணி நீக்க செய்யணுங்கிறது இவர் கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு மேலே சிறையில் இருந்தவரை ஒரு ஆலயத்தோட இவ்வளவு பணங்கள் மக்களோட பணங்கள் போகிற இடத்துல அரங்காவலராக வச்சிருந்தா எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் நடக்கும் துன்பங்கள் நடக்கும் இது வந்து எல்லா சமூகம் நாங்கள் என்ன நியாயமாக கேட்குறோம் எங்களுக்கா கோயில் சொந்தம்னு கொடுங்க நான் கேட்குறோம் அங்க வாழ்ற தேவர் தேவேந்திரன் நாடார் அனைத்து சமூகத்தையும் ஒருங்கிணைச்சு ஊழல் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு குழுவாமைங்கன்னா ஏன் இவங்க இந்த அளவுக்கு பண்றாங்கன்னா ராமமூர்த்தியை கையில வச்சுக்கிட்டு எச்ஆர்எம்சியை சேர்ந்த அதிகாரிகள் தான் இந்த மிகப்பெரிய பணத்தை கையாடல் பண்றாங்கிறத எங்கள் குற்றச்சாட்டு இதை நாங்கள் அமைச்சர் அமைச்சர் சேர்பாக்கிட்ட நேராக போய் சொன்னதுக்கு அதெல்லாம் நீங்கள் சொன்னோன்னு எடுக்கிறதுக்கு எங்களால் முடியாது உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கோங்கிற ஒரு பதிலை சொல்றாரு இதுதான் வந்து வாக்களித்து நாங்கள் என்ன எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களா அனைத்து அரசியல் கட்சியும் எங்கள் சமூகத்தில் இருக்காங்க ஒரு நியாயத்தை கேட்கறதுக்கு அவங்க இதெல்லாம் நியாயத்தை கட்டுப்படுற அது இல்லாம நீங்கள் நாங்கள் கேட்குற ஒரு கேள்வி ஒரு பையன் இறந்துருக்கான் இறந்த வீட்டிலேயே வழக்கு போடலாமா அப்போ என்ன காவல்துறை யாருக்கு பாதுகாப்பு கொடுக்குது எங்களுக்கு நீதி வேணும்னு வந்திருக்கோம் அதுக்கப்புறம் மிகப்பெரிய போராட்டக்களமாக நாங்கள் ஆலயத்தை கண்டிப்பாக கண்டிப்பாக முற்றுகை இடுவோம் எங்கள் உரிமை கிடைக்கும் வரை நாங்கள் ஆலயத்தில் இருந்து ஆலய வந்து வழிபாட்டு முறையிலேயே நாங்கள் அங்கே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேலே இந்த சரௌண்டிங்கில் நாங்கள் உட்காரதான் முடிவு நன்றி ஊ தடுக்க முடியும் ராமமூர்த்தி ஊழலை தடுக்க முடியும் அது சம்பந்தமா வந்து நாங்க வந்து அனைத்து சமூக அரங்காவும் போராட்டம் நடத்தினோம் இந்த சம்பந்தமா ஒரு கொலை நடந்துருச்சு காந்திராஜின்னு இது எதையுமே கண்டுகொள்ளாம இங்க வந்து நடந்துட்டு இருக்கனால உடனடியா வந்து அதை அமுல்படுத்தி பரம்பரை அங்காளர் நீக்கி அனைத்து சமூகமும் ஒரு ஒன்றிணைந்து